மலையாள சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தான் ஐஸ்வர்யா லக்ஷ்மி. பெரும்பாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரத்தில் நடித்த பிரபலமானவங்க. இவங்க தமிழில் பொன்னொன்று கண்டேன், பொன்னியின் செல்வன் ரெண்டு, கார்கி போன்ற படங்களை நடித்த தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாதிச்சார். அதைத் தொடர்ந்து முக்கிய கதாபாத்திரத்தில் இவர் நடித்து வெளிவந்த கட்டா குஸ்தி படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தில் ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஒரு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன் மூலம் இவருக்கு பல படங்களிலும் நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. மேலும் நடிகை ஐஸ்வர்யா கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகிட்டு வரும் தக் லைஃப் படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்னைக்கு தன்னுடைய முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடும் ஐஸ்வர்யா லக்ஷ்மி சொத்து மதிப்பு தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு சுமார் பன்னிரெண்டு கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொன்னியின் செல்வன் படத்தில் நடிப்பதற்காக இவர் ஒன்று புள்ளி ஐந்து கோடி சம்பளம் வாங்கியதாகவும் கூறுகின்றனர். ஆனால் இவை யாவும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.